லிவர்ல எப்பயாவது கொழுப்பு சேர்ந்தது அப்படின்னா அதனால வரக்கூடிய பிரச்சனைகள் ஒண்ணு வந்து பிரமேகம், அதாவது டயபிட்டிஸ். ஸோ அளவில்லாம ஏதாவது ஒரு விஷயம் நம்ம எடுத்திருந்தாலும் அதை உடலுக்கு துக்கத்தை தான் அதிகமா கொடுக்கறது அப்படின்றது ஆயுர்வேதத்துல ஆழமா சொல்லப்பட்டிருக்கு. ஆகாரம் அப்படின்னு வரும்போது நாலு விஷயங்கள் நம்ம ஞாபகம் வச்சிருந்தாலே ரொம்ப நல்லா பார்த்துக்கலாம். பூங்காற்று நேயர்களுக்கு என்னுடைய அன்பான வணக்கங்கள். டாக்டர் கிருஷ்ணா ஸ்ரீ ayurveda மருத்துவ மருத்துவமனையிலேருந்து போன எபிசோட்ல ஆயுர்வேதத்துல டயபிட்டிஸோடைய வேற வேற டைப்ஸை நம்ம விவரமா பார்த்தோம். இப்போ நம்ம அதோடைய சிகிச்சை முறைகளை பார்ப்போம். ஏன் ஆயுர்வேதத்துல இதெல்லாமே தோஷங்கள் பிரகாரம் பிரிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆயுர்வேதத்துடைய சிகிச்சா சித்தாந்தமே இந்த மூணு தோஷங்கள் உடல்ல சரிசமமாக இருந்தால் எந்த ஒரு பிரச்சனையும் வராது அப்படின்றதுதான். ஸோ பிரமேகத்துல எந்த தோஷம் அதிகமா இருக்கு அப்படின்றத நம்ம கவனிச்சுட்டு அதோடைய முறை பிரகாரம் நம்ம வந்து குணப்படுத்தும் போது உங்களுக்கு பல விஷயங்கள் மாறுது. ஸோ இப்போ கஃப பிரமேகம் அப்படின்னு சொல்லும் போது கஃபதாத்துவை கொறிக்கக்கூடிய சிகிச்சைகளை நம்ம வந்து உள்ள கொண்டு வரும்போது பிரமேகம் இன்னும் சீக்கிரமா குணமாகும். அதே நேரத்துல வாதஜ பிரமேகம் அப்படின்னு சொல்லும் போது இங்கதான் கொஞ்சம் சிக்கல் அதிகம். அதாவது வந்து ஆழம் அதிகமா இருக்கும்போது முயற்சிகளும் அதிகமாக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லும் போதுதான் நமக்கு மூணு விஷயங்கள் வருது. ஒன், ஆகாரம், அதாவது நாம சாப்பிடக்கூடிய உணவு. ரெண்டாவது விஹாரம், நாம டெய்லி செய்ய வேண்டிய விஷயங்கள். மூணாவது நித்ரா, தூக்கம். இதுவும் வந்து ஒரு முக்கியமான சிகிச்சை ஆஹ் பிரமேகத்தோடைய விஷயத்துல. ஸோ ஆகாரம் சொல்லும் போது அது லைட்டா இருக்கணும். சுருக்கமா சொல்லணும் அப்படின்னா இது லைட்டா இருக்கணும், அக்னியை தூண்டி விடக்கூடியதாக இருக்கணும். ஸோ எதெல்லாம் ரொம்ப ஹெவியா சாப்பிட்றோமோ அதெல்லாம் நம்மளை வந்து பாதிக்கக்கூடியது அப்படின்றது அழகா ஆயுர்வேதத்துல சொல்லப்பட்டிருக்கு. இன்ஃபேக்ட் டெஃபினிஷன் ஆஃப் ayurveda ன்னு பார்த்தீங்களாலே ஹிதா ஹிதம் சுக்கம் துக்கம் ஆயுஹு தஸ்ய ஹிதாஹிதம் மானம் ச தத்ர யத்ரோக்தம். ஸோ அளவில்லாம ஏதாவது ஒரு விஷயம் நம்ம எடுத்திருந்தாலும் அதை உடலுக்கு துக்கத்தை தான் அதிகமாக கொடுக்கறது அப்படின்றது ஆயுர்வேதத்துல ஆழமா சொல்லப்பட்டிருக்கு. ஸோ ஆகாரம் சொல்லும் போது அளவுக்கு மீறி போகும்போது எந்த ஒரு விஷயமும் ஒரு பெரிய ஆபத்துல கொண்டு போய் விடுறது அப்படின்றது சொல்லப்பட்டிருக்கு. பிரமேகத்தோடைய காம்ப்ளிகேஷன்ஸ் அப்படின்றது இன்னைக்கு வந்து டயபெட்டிக் நியூரோபதி இந்த மாதிரி விஷயங்களும் ஆயுர்வேதத்துல சொல்லியிருக்கு. ஸோ நம்ம சரியான சிகிச்சை முறையை டைம்ல ஆரம்பிக்காத பட்சத்துல அந்த காம்ப்ளிகேஷன்ஸ் வரும் அப்படின்றது ஆஹ் ஆயுர்வேதத்திலையும் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். ஆகாரம் அப்படின்னு வரும்போது நாலு விஷயங்கள் நம்ம ஞாபகம் வச்சிருந்தாலே ரொம்ப நல்லா பார்த்துக்கலாம். அளவோட நம்ம சாப்பிடணும், டைம்ல சாப்பிடணும். டைமை மீறி நம்ம வந்து சாப்பிட்டா அக்னி வந்து மாந்தியம் ஆயிடும். ஸோ நீங்க சாப்பிடக்கூடிய விஷயங்கள் உடல்ல போய் சேராது. ஸோ நாலு வகைகள்ல அளவை பார்த்தாச்சு, நேரத்தை பார்த்தாச்சு. மூணாவது வந்து ஜீரண சக்தியை வந்து வளர்க்கக்கூடிய விஷயங்கள். கசப்பு தன்மையும் அதே நேரத்துல துவர்ப்பு தன்மையும், இந்த ரெண்டு விஷயங்கள் நம்மளுடைய ஜீரண சக்தியை வந்து அதிகரித்தும். ஸோ இதை நம்ம அப்பப்போ நம்ம சேர்த்துக்கிறது ரொம்ப முக்கியம். அங்கதான் கருவாப்பிலை இந்த மாதிரி விஷயங்களும் வருது. கிச்சன்ல இருக்கக்கூடிய அனைத்து ஸ்பைசஸா இருக்கக்கூடிய ஜீரகம், கடுகு, ஓமம், இது எல்லாத்தையுமே நம்ம எந்த அளவுக்கு அதிகமா சேர்த்துக்கிறோமோ அது வந்து நமக்கு நல்லதுன்றது அதுக்காக தான் அங்க சொல்லப்பட்டிருக்கு. வெந்தயத்துக்கு நிறைய முக்கியத்துவம் ஆயுர்வேதத்துல சொல்லப்பட்டிருக்கு. ஸோ சாப்பாடுக்கு முன்னாடி ஒரு டீஸ்பூன் வெந்தயத்தை இல்லை பவுடர் பண்ணி சாப்பிட்டுக்கலாம். இல்லை சில பேர் அதை வந்து தண்ணியில ஊற வச்சு சாப்பிடுவாங்க. பவுடரா பண்றது ஈஸியா இருக்கும், அதே நேரத்துல இன்னும் எஃபெக்டிவா இருக்கும். ஸோ நாலாவது வகை வந்து எப்பவுமே எக்ருத், அதாவது வந்து லிவரை தூண்டி விட்டு தான் ஆயுர்வேதத்துல நம்ம பிரமேகத்தை குணப்படுத்துறோம். லிவர் தான் உடல்லையே இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஆர்கன். எஸ்பெஷலி டைஜஷன், மெட்டபாலிசம் அப்படின்னு வரும்போது இதுக்கு நம்ம முக்கியமா கவனிப்பு கொடுக்கணும். லிவர்ல எப்பயாவது கொழுப்பு சேர்ந்தது அப்படின்னா அதனால வரக்கூடிய பிரச்சனைகள் ஒண்ணு வந்து பிரமேகம், அதாவது டயபிட்டிஸ். ஸோ லிவரை நம்ம ஜாகிரதையா பார்த்துக்க வேண்டியது ஒரு முக்கியமான ஒரு கடமை. லிவரை எப்படி நம்ம ஜாகிரதையா பார்க்க முடியும்? சுத்தமான நல்ல விதமான கொழுப்பை நம்ம கொடுத்தாலே லிவருக்கு அது ஜெரிக்கக்கூடிய தன்மை ஈஸியா இருக்கும். அங்கதான் நமக்கு ஸ்நேகனம் சொல்லி நாலு வகையான ஸ்நேகத்தை சொல்லப்பட்டிருக்கு. கிருத்தம், தைலம், வசா, மஜ்ஜா. அதுல கிருத்தம் தான் ரொம்ப விசேஷம், இருக்கிறதுலயே லைட்டா இருக்கக்கூடியது. அதனாலதான் நம்ம நெய்யை சாப்பிடணுன்றது ஆயுர்வேதத்துல சொல்லப்படுறது. நல்ல கொழுப்பு போனாலே கெட்ட கொழுப்புக்கு இடம் இல்லை. கெட்ட கொழுப்பு இல்லைனாலே உங்களுக்கு பிரமேகம் டக்குன்னு வராது. ஸோ இதுதான் வந்து ஆகாரம் சம்பந்தப்பட்ட விஷயம். நெக்ஸ்ட் விஹாரம். விஹாரம் சொல்லும்போது பிசிக்கல் ஆக்டிவிட்டி. பிசிக்கல் ஆக்டிவிட்டியில நான் இன்னைக்கு பத்தாயிரம் ஸ்டெப்பு நடந்தேன், அஞ்சாயிரம் ஸ்டெப்பு நடந்தேன், ரொம்ப சந்தோஷம். ஏன்னா நடக்கிறதுனால ஆக்டிவிட்டி இம்ப்ரூவ் ஆகுது, உங்களுக்கும் ஒரு எந்தூசியாசம், அதாவது புத்துணர்ச்சி வந்து உள்ளேந்து வருது. பட் இது மட்டும் பத்தமா? கண்டிப்பா பத்தாது. அங்கதான் பெண்டிங் ஆக்டிவிட்டிஸோடைய அவசியங்கள் உள்ள வருது. ஸோ குனிஞ்சு நம்ம எவ்வளவு வேலை செய்யறோம்? இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்துல சுத்தி இருக்கக்கூடிய எல்லா விஷயங்களுமே சௌகரியம் சம்பந்தப்பட்ட விஷயங்களா இருக்கிறதுனால நமக்கு குனிய வேண்டிய அவசியம் பாத்ரூம்ல கூட இல்லை. எல்லாமே நமக்கு உட்கார்ற வசதியோட தான் இருக்கு. ஸோ அங்கதான் நம்ம இன்னும் குனிஞ்சு வேலை செய்ய வேண்டிய அவசியங்கள் அதிகமாக இருக்கு. ஸோ பத்து நிமிஷம் டெய்லி காலையிலையும் சாயங்காலமும் நம்ம குனிஞ்சு காலை தொடக்கூடிய விஷயங்கள், பெண்டிங் சம்பந்தப்பட்ட ஆக்டிவிட்டிஸை உள்ள கொண்டு வந்தா ரொம்ப அருமையா இருக்கும். இந்த எபிசோட்ல நம்ம ஆயுர்வேதம் சம்பந்தப்பட்ட லைஃப் ஸ்டைல் பத்தி நம்ம இறங்கி பார்த்திருக்கோம். அடுத்த எபிசோட்ல சிகிச்சையை பத்தி இன்னும் விவரமா பார்ப்போம். பூங்காற்று, இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி.